திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 201, அதிகாரம் தீவினையச்சம். ஒரு ஞானியிடம் இருவர் வந்தனர். ஒருவர் வருத்தத்தோடு, சுவாமி, நான் அறியாமல் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன். என் மனம் அதை நினைத்து தினமும் துடிக்கிறது. நான் செய்த பாவத்திற்கு மீட்சி உண்டா என்று கேட்டார். மற்றொருவர் ஞானியிடம், சுவாமி, நான் இவரளவுக்கு பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை. சின்ன சின்ன பொய்கள், சிறு சிறு ஏமாற்று வேலைகள் போன்று நிறைய செய்துள்ளேன். தண்டிக்கும் அளவுக்கு இவையெல்லாம் பெரிய பாவங்களா என்ன என்று கேட்டார். ஞானி சிரித்தார். முதல் நபரிடம், நீ சென்று பெரிய பாறாங்கல் ஒன்றை தூக்கி வா என்றார். இரண்டாம் அவரிடம், நீ சென்று ஒரு கோணிப்பை நிறைய சிறு கற்களை சேகரித்து கொண்டு வா என்றார். இருவரும் அங்கிருந்து சென்றனர். முதலாம் அவர் ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி வந்தார். இரண்டாம் அவர் கோணிப்பை நிறைய சிறு கற்களை சேகரித்து எடுத்து வந்தார். ஞானி இருவரையும் பார்த்து, நீங்கள் இருவரும் கொண்டு வந்தவற்றை சரியாக எந்த இடத்தில் எடுத்தீர்களோ அங்கேயே திரும்பவும் வைத்துவிட்டு வாருங்கள் என்றார். முதலாம் அவன் பாறாங்கல்லை கொண்டு போய் எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு திரும்பினார். இரண்டாம் அவர் தயக்கத்துடன், இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலேயே வைக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு ஞானி, முடியாதல்லவா? முதலாம் அவன் பெரிய தவறுதான் செய்தான். அதற்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டான். அவன் மீட்சியடைய வாய்ப்புண்டு. ஆனால் நீ சின்ன சின்னதாக 1000 தவறுகள் செய்துள்ளாய். அவை பாவம் என்று கூட உணரவில்லை. அதனால் உனது செயலினால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அது கூட உனக்கு நினைவில்லை. ஆகவே உனக்கு மீட்சி என்பது கடினம் என்றார். தீயவர்கள் தீவினையை செய்ய அஞ்ச மாட்டார்கள். நற்குணமுடைய உயர்ந்தோரே தீயது செய்வதற்கு அஞ்சுவார் என்பதை தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீயதுக்கு அஞ்சாதவர் கீழோர், தீமை செய்ய அஞ்சுபவர் மேலோர். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.